இதற்கு முந்தைய காணொலியில் கோயிலில் பணியில் புரியக்கூடிய 5 நபர்களை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். அவங்க யார் அப்படின்னா, முழு அதிகாரம் இருக்கக்கூடிய ஆச்சாரியார்கள், அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள், மூன்றாவதாக ஸ்தானிகர்கள், நான்காவதாக மடப்பள்ளியில் இருக்கக்கூடிய பாசகர்கள், ஐந்தாவதாக பரிசாரகர்கள். இந்த 5 பேர்களுக்கும் இருக்கக்கூடிய அதிகாரங்களும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமையை பற்றி நம்ம பேசணும். இந்த காமிகாகமம் அப்படிங்கிற ஆகம நூல்களில் குறிப்பிட்டிருக்கிறத பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இவர்களுக்கு அடுத்த நிலையில் இந்த நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய 3 நபர்கள் யார் அப்படின்னா, ருத்ர கணிகை, ருத்ர கன்னிகை, ருத்ரதாசிங்க. யார் இந்த 3 பேர்? இதுக்கு முன்னாடி சத்சக்தி, அப்புறம் வந்து ஜடசக்தி அப்படிங்கிற ரெண்டை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த சத்சக்தி அப்படிங்கிறத வந்து 3 பிரிவாக இந்த நூல்கள் பிரிக்குதுங்க. ஒன்று வந்து கிரியாசக்தி, இச்சாசக்தி, அப்புறம் ஞானசக்தி அப்படின்னு சொல்லி 3 பிரிவாக இருக்குது. இந்த இச்சாசக்தியோட நூபுர சலங்கை ஒளி இருக்கு இல்லையா, அந்த ஒளியில் பிறந்தவங்க தான் இந்த ருத்ர கணிகை அப்படிங்கிறவங்க. நூபுர அப்படின்னா காலில் அணியக்கூடிய ஒரு அணிகலனோட பேர், சரிங்களா? அணிகலன் தான் நம்ம வந்து சலங்கையை கூட அதை சொல்லிக்கலாம். இந்த சலங்கையில் பிறந்தவங்க தான், அதாவது இச்சா சக்தியோட சலங்கை ஒளியில் பிறந்தவங்க இந்த ருத்ர கணிகை அப்படிங்கிறவங்க. இரண்டாவதாக சொல்லக்கூடிய அந்த ருத்ர கன்னிகை அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, அந்த கிரியாசக்தி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கிரியாசக்தியோட நூபுர சலங்கை சொல்லியில் பிறந்தவங்க தான் இந்த ருத்ர கன்னிகை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. மூன்றாவதாக இருக்கக்கூடிய ருத்ரதாசி இருக்காங்க இல்லையா, அவங்க யார் மூலம் அல்லது யார் எதன் மூலம் பிறக்கிறாங்க அப்படின்னா, ஞானசக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சக்தியோட நூபுர அந்த சப்தத்தில் பிறக்கிறவங்க தான் இந்த ருத்ரதாசிங்கிறவங்க. இந்த 3 பேர்களுக்கு மேலும் பெரிய விளக்கங்கள் இந்த நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி என்னன்னா, ருத்ர கணிகை அப்படிங்கிறவங்க அணியக்கூடிய ஆடைகளை பற்றி ரொம்ப விரிவாக அந்த நூல் சொல்லுது. அவங்க வந்து தங்கத்தாலான அந்த சலங்கையை வந்து காலில் அணியணும் அப்படிங்கிறதுலேருந்து மடிசார் மாதிரியான புடவை, அதுவும் பட்டினாலான புடவை வந்து அவங்க கட்டியிருக்கணும், மேலாக்கு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லேருந்து அவங்க வந்து எங்கே பணிபுரியணும் அப்படின்னா, கர்ப்ப கிரகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல அவங்க வந்து துப்புரவு பணியிலிருந்து அந்த கர்ப்ப கிரகத்தில் உள்ளே நின்று பணிபுரிகிற ஆச்சாரியாருக்கும் அந்த அர்ச்சகருக்கும் உதவியாக இருக்கணும். அவங்க கொடுக்கக்கூடிய தீபங்களை வந்து கையில் ஏந்தணும், அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் வந்து கர்ப்ப கிரகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மண்டபங்கள், மகா மண்டபத்திலிருந்து அந்த கற்பாவரணம் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த கர்ப்ப கிரகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் நடனம் ஆடணும். அதுவும் வந்து சுத்த நடனம் ஆடணும். சுத்த நடனங்கிறது என்னன்னா, சிவனும் பார்வதியும் சேர்ந்து நடனம் இருக்கு இல்லையா, சிவனோட நடன அசைவுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த அசைவுகளோட ஒத்த நடனத்தை ஆடுறதுக்கு தான் சுத்த நிறுத்தம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சுத்த நிறுத்தத்தை ஆடுறவங்க தான் இந்த ருத்ர கணிகை. சரியா? இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ருத்ர கன்னிகை இருக்காங்கல்ல, இந்த ருத்ர கன்னிகை வந்து ஆடக்கூடிய நடனத்தோட பேர் வந்து மிச்சிர நடனம் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க எங்கே இருக்கணும் அப்படின்னா, அந்த மண்டபம், மகா மண்டபத்தை தாண்டி வெளிப்பிரகாரத்துக்கு இடையில இருக்கக்கூடிய எல்லா மண்டபங்களையும் சுத்தம் பண்ணுறதுலேருந்து மற்ற வேலைகள்லாம் இவங்க செய்யணும். அங்கே நடனம் ஆடணும். இவங்க எதற்கேற்ப நடனம் ஆடணும் அப்படின்னா, புராணங்களுக்கும் இதிகாசங்கள்லையும் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடிய கானங்களை எல்லாம் பாடிட்டு நடனம் ஆடணும்னு இருக்குது. இவங்க உடுத்தக்கூடிய ஆடை வந்து வெள்ளை உடை உடுத்தணும். கால் சலங்கை வந்து வெள்ளியில் இருக்கலாம் அல்லது வெண்கலத்தில் இருக்கலாம் அப்படிங்கிற குறிப்பு இருக்குது. இதை தாண்டி வேறு எங்கேயும் இவங்க போகக்கூடாது. இப்போ வந்து முதல் ருத்ர கணிகை நிற்கக்கூடிய இடத்துக்கு இந்த ருத்ர கன்னியர்கள் போகக்கூடாது. அதே மாதிரி ருத்ர கணிகையும் ருத்ர கன்னிகையும் ருத்ர தாசி இருக்கக்கூடிய இடத்துக்கும் போகக்கூடாது. மூன்றாவது சொல்லக்கூடிய அந்த ருத்ர தாசிங்கிறவங்க அவங்க ஆடக்கூடிய நடனத்தோட பேர் வந்து கேவல நடனம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கேவல நடனங்கிறது வந்து லோகா நிமித்தமாக, அதாவது உலக நிமித்தமாக, பொருளை, அதாவது மக்கள் வந்து இல்வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கு விருப்பப்படக்கூடிய வகையில் கானங்களை பாடி அதற்குரிய வகையில் நடன அசைவுகளை அசைச்சு அந்த மாதிரி நிறுத்தம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி நடனம் பண்ணுறாங்களே, அதுக்கு பேர் தான் கேவல நிறுத்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுத்தத்தை வந்து அவங்க வந்து வெளிப்பிரகாரங்களையும் வெளியில் ஊர்வலமாக இந்த சுவாமியை வந்து எடுத்துகிட்டு வரும்போது ஆடக்கூடிய நடனம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த வகையை சேர்ந்தது. அதே மாதிரி அந்த ருத்ர கன்னிகைக்கும் அந்த கர்ப்பகிரகத்தை வெளியில் இருக்கக்கூடிய மண்டபங்கள்லேருந்து வெளியில் உற்சவ காலங்களில் மூர்த்தியை கொண்டு போகும்போது அந்த மண்டபப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மண்டபப்படியில் ஆடக்கூடிய நடனமும் இந்த ருத்ர கன்னிகை ஆடலாம். அதை தவிர லோக சம்பந்தப்பட்டமாக அதாவது இல்வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு விருப்பப்பட வகையில் ஆடக்கூடிய நடனங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த கடைசியாக சொல்லக்கூடிய ருத்ர தாசிகள் ஆடலாம் அப்படிங்கிற குறிப்பு இருக்குது. இந்த 3 பேருக்கும் முதல்ல சொல்லக்கூடிய அந்த ஆச்சாரியார் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா பொட்டு கட்டணும். எப்போ பொட்டு கட்டணும்னா, ருத்ர கணிகையருக்கு 7 வயசுக்கு ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு பொட்டு கட்டணும். ருத்ர கன்னியருக்கு 8 வயசு ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு பொட்டு கட்டணும். ருத்ர தாசிக்கு 9 வயசு ஆகிறதுக்கு முன்னாடியே பொட்டு கட்டணும். இந்த பொட்டு கட்டுறதுங்கிறது என்னென்னா, தாலி கயிற்றுல வந்து ஒரு லிங்கத்தோட ஒரு சின்ன குறியீடை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆச்சாரியார் வந்து லிங்கத்தோட அடையாளத்தை வச்சு லிங்கத்தோட சார்பாக இவர் வந்து தாலியே அந்த சிறுமியோட கழுத்தில் கட்டுறது தான். அப்போ 7 வயசில் பொட்டு கட்டுறவங்க யார் அப்படின்னா அந்த ருத்ர கணிகை, 8 வயசில் வந்து ருத்ர கன்னிகை, 9 வயசில் வந்து ருத்ர தாசி. இந்த 3 பேருக்கும் பொட்டு கட்டுற ஒரு சடங்கு இருக்குது. அதை தாண்டி வேறு வயசில் இவங்களுக்கு பண்ணாங்கன்னா அந்த ராஜ்யமே நாசமடையும் அப்படிங்கிற விஷயமும் இந்த நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அந்த வயசுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு பின்னாடி பண்ணாங்கன்னா அந்த ராஜா வந்து பெரிய ஒரு நாசத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதோட ரொம்ப முக்கியமான தகவல் என்னென்னா, இந்த 3 பேரும் முதல்ல ருத்ர கணிகை இருக்காங்கல்ல, அவங்களுக்கு காம இச்சையின் பொருட்டு அவங்க யார் கூட வந்து ரமிக்கலாம் அப்படின்னா, யார் கூட சம்போகம் பண்ணலாம் அப்படின்னா, ஆச்சாரியர்கள் கூட சம்போகம் பண்ணலாம் அப்படிங்கிற குறிப்பு இருக்குது. ரெண்டாவதாக சொல்லக்கூடிய அந்த ருத்ர கன்னிகை இருக்காங்கல்ல, அந்த ருத்ர கன்னிகை வந்து ஆச்சாரியார் முதல் மற்ற பிராமணர்களோட, முதல்ல சொன்னோம் இல்லையா, அந்த ஆச்சாரியார், அப்புறம் வந்து அர்ச்சகர், அப்புறம் வந்து ஸ்தானிகர், அப்புறம் அந்த பாசகர், அப்புறம் பரிசாரகர், முதல்ல இருந்து இவங்க எல்லா கூடயும் வந்து இவங்க உறவு வச்சுக்கலாம். எப்போன்னா ராத்திரியிலேருந்து அதிகாலை நேரம் வரைக்கும் அவங்க கூட ரமிக்கலாம் அப்படிங்கிற தகவல் இதில் இருக்குது. அப்புறம் வந்து மூன்றாவது சொல்லக்கூடிய அந்த ருத்ர தாசியும் அவங்க கூட வந்து இருக்கலாம். அவங்க கூட அவங்களோட இச்சையை வந்து போக்குறதுக்கு இவங்க வந்து அவங்க கூட வந்து இருக்கலாம் அப்படிங்கிற குறிப்பு இருக்குது. அப்படின்னா அஃபீஷியலாகவே இந்த நூல்களின் வாயிலாக அந்த காலத்தில் வந்து ப்ராஸ்டியூஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அஃபீஷியலாகவே நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்க. மற்ற விஷயங்கள் இந்த நூலில் சொல்லக்கூடிய இன்னும் 3 கன்னியர்கள் இருக்காங்க. அவங்கள பற்றிய விஷயங்கள் வந்து அடுத்த காணொலியில் நான் சொல்ல இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.